பசங்களா, உங்களை நம்பி மிஸ் புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எல்லாரும் நல்லா படிச்சு என் மானத்தை காப்பாத்தணும், சரியா? 4 பேரா இருக்கிற நீங்க அடுத்த மாசத்துக்குள்ள 40 பேர் ஆகணும். எல்லாரும் வந்து சாமியை கும்பிட்டுக்கோங்க.
கோவிந்தா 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 கோவிந்தா.
அட பாவிங்களா டேய்.
நேற்று நைட்டு பிளான் போட்டு இன்னைக்கு ஈவினிங் டியூஷன் ஸ்டார்ட் பண்ணி 4 பேர் வந்ததே பெருசு. இதில் 4 பேர் 40 பேராக ஆகணுமா? நடந்த மாதிரி தான். உங்கள் பேர் என்ன?
ரியா.
ஓ
ரியா, அங்க என்ன பேச்சு? அழியா, தண்ணி எடுத்துட்டு வா போ.
மா மா, நான் படிச்சிட்டு இருக்கேம்மா.
இப்போ அந்த 2 நிமிஷம் கேப்ல நீ எவ்வளவு படிச்சிட போற? போய் தண்ணி எடுத்துட்டு வா போ.
இந்தாங்க.
ஏ இரு இரு இரு.
ம்,
இந்தா, அங்க போய் வச்சிரு போ.
என்னம்மா?
அங்க வை போ. என்ன மிஸ்ன்னு கூப்பிடு. Call me miss. Go.
டேய் தூங்காத, படி. Chlorophyll helps plant create their own food through photosynthesis. It is a pigment that gives plant the green color.
Aadhi, மேல பெட்ரூம் இருக்கு, போய் தூங்குறியா?
Photosynthesis also called as
கல்லணை பொங்கலா? S ஒன்னு. அழியா, போய் இந்த மத்த எடுத்துட்டு வா. ஏன் யார் தூங்குறான்னு நான் பாக்குறேன்.
என்னம்மா எல்லாத்துக்கும் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? நான் படிச்சிட்டு இருக்கேம்மா.
மத்த எங்க இருக்குன்னு அவனுக்கு தெரியுமா? நம்ம வீடு தானே. வேலை சொன்னா எழுந்து போய் செய் போ.
போடா.
ஏய், எல்லாம் நிமிர்ந்து உட்கார். யாரும் தூங்கக்கூடாது. டியூஷன் வந்து தூங்குதுங்க.
இந்தாங்க.
இப்போ படிப்போ. இதுக்கப்புறம் யாரா தூங்குங்களேன். சத்தமா படி. ஆழியா, ஃபோன் அடிக்குது, கொஞ்சம் எடுத்துட்டு வா. நீ எவ்வளோ படிச்சிருக்க? இவளா ஒரு வேலை இல்லை. ஆழியா, ஃபோனில் சார்ஜே இல்லை பார், 23 தான் இருக்கு. போய் சார்ஜ் போட்டு வா போ. போ.
அகிலங்கம்மா, ஏன் என்ன வேலை வாங்கிட்டு இருக்கீங்க?
அவன் பக்கத்தில் நல்ல டியூஷனில் படிக்க அனுப்பிச்சிருக்கேன்.
என்னது நல்ல டியூஷனா?
கம்முன்னு கஸ்டமர்ஸ் முன்னாடி கத்தாத. போ
ம்,
போ. Okay students, let's read.
ஏதாச்சும் வேணுமா?
ஒன்றும் வேணாம், படிமா.
நிம்மதி.
8 o'clock serial போட்டுருவானே. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், 8 o'clock ஆயிடுச்சு, நீங்களாம் வீட்டுக்கு போகலாம். 8 o'clock மேலே 1 நிமிட் கூட நான் டியூஷன் எடுக்க மாட்டேன். Tomorrow 6 o'clock same place நம்ம எல்லாரும் மீட் பண்ணலாம். Okay, bye, good night. அப்பா, பயங்கர ஹெக்டிக்காக இருந்தது டே ஒன்னு. பிஸியாக இருந்தேன். என் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஃபோன் பண்ணி சொல்ல போகிறேன், நான் இனிமேல் சும்மாலாம் இல்லை, I also have job. ம் ம் ம்
மா, நம்மளுக்கு டியூஷன்லாம் செட் ஆகாதுமா.
பொக்குன்னு குத்துனா வாய வைக்காத, என் பிஸ்னஸை கெடுக்க பார்க்குறியா? பா.
மா, அட்லீஸ்ட் என்ன அகில் டியூஷன்லயாச்சும் சேர்த்து விடுங்கம்மா.
எப்படி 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 உன்னை அகில் டியூஷனில் சேர்த்துட்டு சொந்த பொண்ணே வேற டியூஷனில் படிக்குது, நம்ம எதுக்கு நம்ம பசங்களை இங்கே சேர்க்கணும்னு 4 பேர் பேசணும் அதானே? உன்னை பிச்சு போடுவேன் பிச்சு. நீ இங்கே தான் படிக்கிற, போ. நான் தான் உன் tuition miss. Nobody can change this. Go.